வணக்கம் நண்பர்களே. திமுகவை சேர்ந்த இருபத்தி மூன்று எம்எல்ஏக்கள் எந்தெந்த தொகுதி என்ற விவரங்கள் இல்லாவிடனும் அவர்கள் அனைவரும் திமுகவை சேர்ந்தவர்கள் என்பது மட்டும் எங்களால் உறுதியாக கூற முடிகிறது. இந்த எம்எல்ஏக்கள் அனைவரும் திமுக தலைவருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். ஐயா, எங்களால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் செலவழித்த தொகையை இதுவரைக்கும் நாங்கள் மீட்டெடுக்க முடியவில்லை. தேர்தலுக்காக நாங்கள் செலவழித்த தொகை என்பது மிக அதிகம். அதுவும் திமுக திரும்ப ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதால் நாங்கள் எடுத்த ஒரு அதிரடி முடிவுகள். ஆனால் மீண்டும் எங்களுக்கு இதே தொகுதியில் நீங்கள் போட்டியிட வாய்ப்பு கொடுத்தாலும் எங்களால் அந்த வாய்ப்பினை ஏற்றுக்கொள்ள இயலாது. காரணம், நாங்கள் இன்னும் அந்த பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து மீண்டு வரவில்லை என்ற ஒரு கடிதம் திமுகவினுடைய தலைமையிடத்திற்கு சென்றிருப்பதாக தகவல் வருகிறது. தலைமையிடத்தில் இதை கண்டுகொள்ளவில்லை என்றவுடன் என்ன செய்தார்கள்? அதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணாத பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த பெல் பட்டன் அதை பண்ணி பண்ணிக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு என்னோடய வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ என்ன இப்போ திமுகவுடைய தலைமைக்கு இந்த லெட்டர் போடுறாங்க. இருபத்தி மூணு எம்எல்ஏக்கள் திமுகவுடைய எம்எல்ஏக்கள். ஆனால் திமுகவினுடைய தலைமை அதை அத்தனை எளிதாக கண்டுகொள்ளவில்லை. அது எப்போதும் போல தனது மகனை பாராட்டி வரும் பேச்சுக்களை மட்டுமே காது கொடுத்து கேட்பதாக முதல்வர் அந்த மனநிலையில் தான் இருக்கிறார் என்று ஏற்கனவே அதை பற்றிய செய்திகள் வந்த வண்ணம் இருக்கிறது. அதை சுற்றி இருக்கும் அதிகாரிகள் மற்றவர்களிடம் சொல்வதுதான் இந்த செய்தி. முதல்வர் இப்பொழுதும் பாசிட்டிவான விஷயங்களையும் தன் மகனை குறித்த எதிர்காலம், அதாவது துணை முதல்வரை குறித்த எதிர்காலத்தை நேர்மறையாக சொல்ல வரும் செய்திகளை மட்டுமே அல்லது அப்படி கூறுபவர்களை மட்டுமே அவர் சந்திக்கிறார் அல்லது பார்க்கிறார். அதனால் இது போன்ற நெகட்டிவ்லாம் கொண்டு போகிறதில்லை. உடனடியாக இது அவருடைய முக்கியமான உறவுக்கார மேலிட புள்ளிக்கு செல்கிறது. இது இந்த இருபத்தி மூணு எம்எல்ஏக்களுடைய கடிதம். அவர் உடனே அதை எடுத்து பார்க்கிறார். இது என்ன என்று திருச்சி மற்றும் அதை சுற்றி இருக்கிற ஒரு பகுதியில் இருக்க எம்எல்ஏக்கள்கிட்ட கேட்குறார். இந்த இந்த மனு எந்தெந்த தொகுதியிலேருந்து வந்து நமக்கு தெரியாது. ஆனால் இவர் கேட்குறது டெல்டா மாவட்டம், தஞ்சாவூர், திருச்சி இந்த ஏரியாவில் இருக்க சில ஆட்களை கூப்பிட்டு கேட்குறார், என்ன இது, என்ன நடக்குது அப்படின்னு. ஆமாம், நீங்கள் மணல் குவாரியில் ஆரம்பித்து லோக்கலில் டாஸ்மார்க் பார் வரைக்கும் எல்லாத்தையுமே வேறு யாருக்கோ கொடுத்துட்டீங்க, சென்ட்ரலைஸ் பண்ணிட்டீங்க, ஒரே ஒரு ஆள் தான் கவனிக்கிறாரு. அல்லது அந்தந்த மாவட்ட பொறுப்பில் இருக்க நிர்வாகிகளுக்கு நீங்கள் இது போன்ற வருமானம் வரக்கூடிய அரசாங்கத்தினுடைய கான்ட்ராக்டை எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல, அதனால் நாங்கள் பொருளாதாரத்தில் இன்னும் சிக்கலில் தான் இருக்கிறோம். மேற்கொண்டும் எங்களை நீங்கள் சிக்கலில் இருந்து விடுபட விடுபட வைக்க வேண்டும் என்று நினைத்தால், அல்லது நீங்கள் அது போன்ற ஒரு இதை ஒன்றும் நினச்சிங்கன்னா எங்களுக்கு சீட்டு கொடுக்கும்போது பணம் கொடுங்க, இதுதான் அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. என்ன காரணம் இந்த கோரிக்கையை அவர்களுக்கு வைப்பதற்கு என்ன காரணம்? முதல் காரணம், தங்களிடம் பணம் இல்லை என்பதை முதலிலேயே திமுக தலைமைக்கு தெரியப்படுத்தி விட வேண்டும். தலைமைக்கு தெரியப்படுத்தினாதான் இவங்களை மீண்டும் எம்எல்ஏவாக எடுக்கணுமா வேணாமாங்கிற முடிவுக்கு வருவாங்க. ஏனென்றால் ஒரு முறை இவரை நீங்கள் போட்டியிடுங்கன்னு இவங்களை சொல்லிவிட்டு அப்புறம் இவங்க முடியாதுன்னு மறுத்த ஒரு காரணம் வேணான்றதுக்காக இப்படி ஒரு முடிவெடுத்ததாக கூறுகிறார்கள். என்ன நடக்கிறது? திமுக தன்னுடைய சிட்டிங் எம்எல்ஏக்களையே இழந்துவிடும் அபாயம் நெருங்குகிறதா? இது உண்மை, பொதுவெளியில் இருக்கும் செய்தி. ஸ்டாலினுக்கு போய் சேர்ந்ததா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் சிட்டிங் எம்எல்ஏ எம்எல்ஏக்களையே இழக்கும் அபாயம். இருபத்தி மூணு பேர் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்க முடியாது. இருபத்தி மூணு என்பது வெளிவந்தது. இன்னும் மனதிற்குள் வைத்துக்கொண்டு இதை எப்படி ஸ்டாலினிடம் சொல்வது என்று தயங்கி நிற்கும் எம்எல்ஏக்கள் இன்னும் அதிகமாக இருப்பார்கள். ஸோ தொடர்ந்து இதை பற்றிய செய்திகள் உங்களுக்கு நான் நம்மளுடைய சேனலில் போடுறேன். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணால் தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். தொடர்ந்து வீடியோக்கள் வருவதற்கு நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.